ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட், முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது ரீஃபண்ட் அக்ரிமெண்ட்டை பற்றி. ஸோ வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து நம்ம சைட்டில் நம்மளுடைய லாகின் பேஜில் வந்துருச்சு. எல்லாருமே வந்து அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அக்ரிமெண்ட் ஃபில் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போது ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் இருக்கா, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா நம்மளுடைய பேங்க் டீட்டெயில் தான் ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். நிறைய பேர் வந்து எந்த பேங்க் டீட்டெயில் கொடுத்தோம் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. எந்த பேன் கார்டு டீட்டெயில் கொடுத்தோம், எந்த பேங்க் டீட்டெயில் கொடுத்தோம் அப்படின்றதே மறந்துட்டாங்க. ரீஃபண்ட் அக்ரிமெண்ட்டை கிளிக் பண்ண உடனேயே உங்களுடைய நேம், ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய mobile number, email I D, email address, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய bank details, PAN card details எல்லாமே ஷோ ஆகிடும். அதில் வந்து உங்களால் எதை சேஞ்ச் பண்ணிக்க முடியும்னா பேங்க் டீட்டெயில் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேங்க் டீட்டெயில் தப்பாக இருக்குது, இல்லை இந்த பேங்க் டீட்டெயில் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தவறுதலாக இருந்தாலும் கூட கீழே வந்து இந்த நாலாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அப்டேட் பேங்க் டீட்டெயில். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பரை உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க. திருப்பியும் அகெயின் அதே அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. அப்புறம் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், உங்கள் அக்கௌண்ட் புக்கில் என்ன நேம் இருக்கோ எப்படி இருக்கோ அதே மாதிரியே இங்கே டைப் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா அவங்களோட யாருடைய அக்கௌண்ட் நேம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பேன் கார்டு டீட்டெயில் இங்கே ஃபில் பண்ணுங்கள். தென் அவங்களுடைய நேம் இங்கே, ஐஎஃப்எஸ்சி இங்கே, எகெயின் திருப்பியும் ஐஎஃப்எஸ்சி இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. ஐஎஃப்எஸ்சி வந்து கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணணும். நேம்லேயோ இல்லை அக்கௌண்ட் நம்பர்லேயோ ஐஎஃப்எஸ்சிலேயோ இல்லை பேன் கார்டு டீட்டெயில்ஸ்லேயோ எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து கரெக்டாக அந்த புக்கை வச்சுக்கிட்டு கரெக்டாக இருக்கா, நீங்கள் கொடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துக்கிட்டு கொடுங்க. அப்புறம் வந்து பேன் கார்டு வந்து இந்த யாருடைய அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்களோ அவங்களுக்கு பேன் கார்டு கிடையாது, ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா மட்டும் எல்லாருமே வந்து அந்த அக்கௌண்ட் யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய பேன் கார்டு டீட்டெயில் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி இஷ்யூஸ் யாருக்காச்சும் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடைய பேன் கார்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறதே வந்து பெட்டர்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்மை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்மை கிளிக் பண்ணோடனே மேலே வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ், உங்கள் ஃபோன் நம்பர் இது தான் வரும், ஷோ ஆகும். நான் இந்த வீடியோவில் வந்து நான் அதை காமிக்கலை. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதியாச்சும் வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துடுறதுனால அதை எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, தவறுதலாக இருந்துச்சுன்னா பேங்க் டீட்டெயில் மட்டும் அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த அக்ரிமெண்ட் ஃபார்மில் வந்து ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி பாக்ஸில் டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றையும் படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிக்கோங்க. தெரியலை அப்படின்னாலும் அதை அப்படியே வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கிளியராக. நான் வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்க பேங்க் டீட்டெயில் வந்து நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது.
செகண்ட் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்க பேங்க் டீட்டெயிலில் தான் என்னோடய அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆக போகுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது. தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் ரீசனுக்காக என் எஸ்பிஓவில் வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ நான் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக கட்டின பணமும் என்னுடைய நான் ஒர்க் பண்ணி வச்சுருக்க என்னுடைய அமௌண்ட்டும் எனக்கு வந்து தர சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே கொடுத்துருக்க அக்கௌண்ட், அதாவது க்ளவுட் ஸ்டோரேஜுக்குள்ளே ரீஃபண்ட் அமௌண்ட்டும் கட்டின பணத்துக்குள்ளே ரீஃபண்டும் ஒர்க் பண்ண பணமும் மேலே கொடுத்துருக்க பேங்க் டீட்டெயிலில் தான் வரும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போக தான் நமக்கு வரும் அப்படின்றத போட்டிருக்காங்க, டேக்ஸ் போக. சிக்ஸ்த்து பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பேன் கார்டு டீட்டெயில் கொடுத்துருக்கோமோ அதில் தான் அவங்க வந்து கட்ட போகிறாங்க. ஸோ வந்து அதில் வந்து ஏற்படக்கூடிய எல்லாத்துக்குமே நானே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஸோ அதுலேயும் வந்து நம்ம டிக் பண்ணியாச்சு. Sixth point. அடுத்தது செவன்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற மாதிரி அவங்க வந்து கட்டின அமௌண்ட்டும் ஒர்க் பண்ண சேலரியும் அவங்க வந்து என்னுடைய பேங்க்கில் கொடுத்த பிறகு எனக்கும் எஸ்பிஓக்குமான எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. வேறு எந்த வந்து ஒரு பேங்க் டே இதில் வந்து எது நடந்தாலும் அதுக்கு நானே பொறுப்பு. ஸோ இதுலேருந்து நான் முழுமையாக வந்து எஸ்பிஓலேருந்து நான் வந்து வெளியாயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டேன். ஃப்யூச்சரில் எந்த ஒரு நான் இதுவும் பண்ண மாட்டேன், முழுசாக எஸ்பிஓலேருந்து நான் வெளியாயிடுறேன் அப்படின்னு. எயித்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நான் ரிலீவ் ஆனதுக்கு பிறகு அமௌண்ட்டெல்லாம் வந்துருச்சு, எஸ்பிஓக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ரிலீவ் ஆனதுக்கு பிறகு கம்பெனியை பற்றின எந்த ஒரு தவறுதலான இதுலேயும் கம்பெனியை வந்து அதாவது தப்பாக சொல்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ் தப்பான விஷயத்துலையும் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அதுக்கும் டிக் பண்ணியாச்சு. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஃபார்ம் வந்து நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ் சிக்ஸ்டி டேஸ் வந்து நம்ம சிக்ஸ்டி டேஸ்க்கு பிறகு தான் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் க்ரெடிட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து சார் வந்து சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணாலும் கூட இன்னும் சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறமா தான் வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும் அப்படிங்கிறத. ஸோ வந்து அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை டிக் பண்ணணும். தென் பார்த்தீங்கன்னா டென்த்து. ஸோ வந்து டென்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா ஃபீ நமக்கு வந்து அந்த சிக்ஸ்டி டேஸ் கிட்ட நமக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து ப்ரூஃப் ஆஃப் Sbo குரூப்பில் வந்து நம்ம அனுப்பணும். எனக்கு வந்து இந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து தெரியப்படுத்தணும். ஸோ நம்ம தெரியப்படுத்தினதுக்கு பிறகு தான் நம்ம ஒர்க் பண்ண சேலரி வந்து வரும் அப்படின்றத நான் தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
தென் லெவன்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற என்னோடய இமெயில் ஐடி, என்னோடய பேன் கார்டு நம்பரு, என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயில், ஃபோன் நம்பரு எல்லாம் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. டுவெல்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா one second, okay twelfth point பார்த்தீங்கன்னா நான் வந்து அமௌண்ட் கட்டி நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணதுக்கு நான் தான் முழு பொறுப்பும். ஸோ இது காரணத்தினால நான் சேர்த்து விட்டவங்களையோ இல்லை வேறு யாரையுமே போய் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இது எல்லாத்துக்குமே வந்து கம்பெனி மட்டும்தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்து பாயிண்ட்டு. தேர்ட்டீன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் கம்பெனி பற்றின எந்த ஒரு தவறுதலையும் எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமையும் நான் எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லையும் சோசியல் மீடியாவில் எதுலேயுமே நான் வந்து பதிவிட மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதையும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டீன் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஃபோர்டீன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் அந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு பிறகு வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அந்த அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட் இன்கேஸ் வரலண்டா, ஒர்க் பண்ண அமௌண்ட்டோ ரீஃபண்ட் அமௌண்ட்டோ ஏதோ வரல அப்படிங்கிற பட்சத்தில் நான் வேறு யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். லாகின் பேஜில் லாகின் பண்ணி அந்த Sbo கேர்லேயே வந்து நான் பதிவிடுவேன். ஸோ வந்து அவங்க வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறாங்க. உங்களுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏன் வரல அப்படின்றத அவங்களே வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அவங்களே வந்து முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ வந்து யாரையும் அதனால் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்றது fourteen point. Then fifteen point பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்றாலே நம்மளுடைய லாகின் பேஜ்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அண்ட் then நமக்கு மெசேஜ் வரும். அவங்க ப்ரைவேட்டாகவே நமக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கான இதையும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு அமௌண்ட் வந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும், எனக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சு, ஸோ இம்புட்டு அமௌண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் எப்படி வந்து மெயில் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா மெயிலோ இல்லை என்ன பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி தெரியப்படுத்தணும். இல்லை நம்ம வந்து கமாண்டர்ஸில் தெரியப்படுத்தி ப்ரூஃப் குரூப்பில் வந்து போட சொல்லி சொல்லிடணும். ஸோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. தென் சிக்ஸ்டீன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓடைய மீடியா குரூப்பு, நோட்டீஸ் போர்டு, அதெல்லாம் டெலிகிராம் சேனல், அந்த welcome page எல்லாத்தையுமே வந்து நான் அமௌண்ட் வர வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா அதில் தானே அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. செவன்டீன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்காங்க. இது வந்து என்னென்னா ப்ரீமியம் பிளானில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கொடுத்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, இல்லை சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஏர்ன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அவங்க சம்பாரிச்சிட்டாங்கங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரரூவாய்க்கு வந்து பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இல்லை முந்நூறுரூவாய்க்கு கூட பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இல்லை ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஏர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் ரீஃபண்ட் கிடையாது. இதுக்கு கீழே வந்து ஏர்ன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து ரீஃபண்ட் வந்து கிடைக்கும், அதாவது கட்டுன அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில். எயிட்டீன்த்து பாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நான் யாரும் யாருடைய கட்டாயத்தின் பேர்லேயோ எதுலேயோ வந்து நான் வந்து இதில் பாக்ஸ்லாம் நான் டிக் பண்ணலை. என்னுடைய சுய விருப்பத்தில் தான் நான் வந்து இந்த பாக்ஸுக்கெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறேன், இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன லாங்குவேஜில் இருந்தீங்கனாலும், இப்போ இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் படிக்க தெரிலனாலும் இதை வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணியோ இது பண்ணியோ இதில் என்ன எனக்கு கொடுத்துருக்காங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த பாக்ஸில் டிக் பண்ணுறேன் அப்படிங்கிறது. இருபதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நமக்கு முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் நமக்குமான கணக்கு அமௌண்ட் இருந்தெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய ஐடியை வந்து அவங்க டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நான் எல்லாத்துக்குமே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாவது பாக்ஸு. இந்த இருபது பாக்ஸையும் நம்ம டிக் பண்ணதுக்கு பிறகு இந்த அக்செப்டுன்னு இருக்கா, அந்த அக்செப்டை கிளிக் பண்ணணும். இதே மாதிரி வந்துடும். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, அடுத்த வாரம் சாட்டர்டே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்ஷன் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, யாருமே இந்த இந்த ஃபார்ம் வந்து அதோடு ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து அதுலேருந்து வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு பிறகு தான் ரீஃபண்ட் வந்து நமக்கு வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து வந்ததுக்கு பிறகு, அதாவது அறுபது நாள் கழிச்சியும் உங்களுக்கு வரலை அப்படின்டா அப்போ வந்து நம்ம Sbo கேரில் தான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் உள்ளது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து ரீஃபண்ட் ஃபார்ம் வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நிறையா பேருக்கு வந்து ரீஃபண்ட் வந்திருக்கும். வந்தவங்களும் வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அப்போ தான் வந்து ஒர்க் பண்ண அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒர்க் பண்ண அமௌண்ட்டும் வந்தவங்க இதை பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபில் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ வந்து அவங்க எல்லாருமே எகெயின் வந்து இந்த ஃபார்ம் கம்பல்சரி வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஆல்ரெடியே நம்ம ஃபில் பண்ணியிருந்தாலும் கூட அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பியிருந்தாலும் எகெயின் இதை வந்து கம்பல்சரி பண்ணணும் அப்படின்றத தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ வந்து எல்லாருமே பண்ணிவிடுங்க, அவங்கவுங்க டவுன்லைனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. மெயினாக வந்து பேங்க் டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை கரெக்டாக இருக்கிற பேங்க் டீட்டெயிலை அப்டேட் பண்ணிக்கோங்க. என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் எடுத்ததுனால எல்லாரும் அதை வந்து மறந்துட்டாங்க. ஸோ இதுபடி வந்து இந்த வீடியோ படி பார்த்துட்டு எல்லாருமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மேலே வந்து உங்களுக்கு நான் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நோட்டீஸ் போர்டில் உள்ள அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. Thank you.